இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் துளசி சீரியலில் அட்டகாசமான பல திருப்பங்களோட செம ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துளசி வந்து வெற்றி அழைச்சிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். எங்கே போயிட்டுருக்கோம் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிறப்ப, இருங்க நம்ம வந்து முதல்ல வேலையாக கேரேஜுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேரேஜுக்கு போகிறாங்க. போய் பார்த்தா இந்த பக்கம் முருகன் வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த கேரேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் சுமூகமாக இருந்துச்சு. ஒரு வேளை அங்கே போய் தேடுனா ஏதாவது வந்து நமக்கு கிடைக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து தடயம் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறமா பார்க்குறாங்க. பார்த்தப்ப முருகன்ட்ட, அண்ணன் நல்லா யோசிச்சுப்பாரு, அப்பாவை தேடி இல்லை அப்பா எங்கேயாவது ஒருத்தரை தேடி போனாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் அவங்க வந்து கரெக்டாக சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா ஒரு கம்பெனிக்கு மட்டும் போயிருந்தாங்க அப்படிங்கிற மோட்டர் விஷயமா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா சரி மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து துளசி வந்து கரெக்டாக இங்கே வீட்டுக்கு வந்து போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா வந்து கரெக்டாக இங்கே வராங்க. வந்தப்போ தான் இந்த பக்கம் சிவராமன் வந்து இன்சூரன்ஸ் வந்து போட்டிருந்தாங்கல்ல, அவங்க வந்து வராங்க. வந்ததுக்கப்புறமா சரி உங்கள் ஹஸ்பண்டோட ரிப்போர்ட் வந்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோன்னா இந்த கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமா தான் தெரியுது, அம்மா லக்ஷ்மி அம்மா கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஓ ஆமாம் நீங்கள் நினைக்கிறபடி வந்து உங்கள் ஹஸ்பண்ட் வந்து நல்லபடியாக தாம்மா இருக்காங்க, இப்போ கூட வந்து எங்கேயாவது பத்திரமா இருக்காங்க, எங்கே ஏதுன்னு தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க நீங்கள் நல்லா பாருங்களேன், அந்த ரிப்போர்ட்டில் சிவராமனுக்கு நீங்கள் சொல்கிற அடையாளங்களும் இதில் இருக்கிறதும் ரெண்டும் வேறு வேறையாக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ட்விஸ்ட்டை வந்து உடச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்படின்னா நிஜம்லேயே தான் சொல்கிறீங்களா சார்? அப்படி நாங்கள் ஏமா சொல்ல போகிறோம், நல்லா பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் துளசி உடனே வாங்கி பார்க்குறாங்க, வெற்றியும் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஆமாம் அப்போ அப்பா நல்லபடியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறமா மகேஷ் வந்து இவங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா கரெக்டாக மாலையை வந்து சிவராமனுக்கு மாட்டி நல்ல பேர் எடுக்கணும் லக்ஷ்மி அம்மா கிட்டேயும் வெற்றி துளசிக்கிட்ட அப்படிங்கிறதுக்காக இங்கே கரெக்டாக வந்து மாலையை மாட்டுறாங்க. மாட்டினதுக்கப்புறமா டக்குன்னு நிப்பாட்டுறாங்கன்னே சொல்லலாம். லக்ஷ்மி அம்மா வந்து என்னாச்சு மாப்பிள்ள அப்படிங்கிறப்ப அவர் உயிரோடு தான் தம்பி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து தகவல் கிடச்சிச்சு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் வந்து துளசி வந்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க என் புருஷனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து தூக்கி வாரி போடுறது மகேஷுக்கு, என்னடா இது இது நம்ம சற்றும் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரே அடியாக வந்து அவங்க ஆளுங்களுக்கு ஃபோன் பண்ணி, டேய் நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன், முதல்ல வந்து என்ன எது செய்யணும்னு தெரியாது, எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிற வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக துளசி வெற்றியை அழைச்சிட்டு இங்கே வந்து கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த மோட்டர் கம்பெனிக்காரனுக்கு போயிட்டு கரெக்டாக வந்து விசாரிக்கிறாங்க. ஆமாம் சிவராமன் என் மாமாவுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம், எதுக்காக உன்னை வந்து பார்க்க வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு, இந்த சும்மா வந்து பசப்புற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி வந்து கையை தூக்கி மிரட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து சொல்லிடுறாங்க, இல்லை அவர் ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருந்தாரு, அதை வந்து எங்ககிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து காசு கொடுக்குறோம் எவ்வளோ வேணாலும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அவர் வந்து முடியாது, இது மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக நான் கண்டுபிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே, என்னங்க நமக்கு தெரியாமல் என்னென்னமோலாம் நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இப்போதைக்கு வாங்க முதல்ல வந்து அப்பாவை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. அப்போ தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து துளசி வந்து தனியாக ரூமில் இருக்கிறப்ப பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அஞ்சலி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, அக்கா என்னக்கா நீ மாட்டுக்கு அஞ்சலிங்கிற, என் பேர் இப்போ மதிக்கா அப்படிங்கிறப்ப, இப்போ நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், ஆமாம் நம்ம திட்டம் போட்டபடி மாஸ்டர் பிளான் படி எல்லாம் நல்லபடியாக நடக்குதா அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, என்னை வந்து முழுசாக வந்து அவர் நம்பிட்டார், துளி கூட வந்து என் மேலே வந்து சந்தேகம் இல்லை அப்படிங்கிறப்ப, சரி அப்போ அப்பாவை வந்து எப்படியாவது அவர்கிட்டேருந்து மீட் ஆகணும் மகேஷ் கிட்டேருந்து, அதுக்கப்புறமா நம்ம வந்து ஆடுறத வந்து வேறு மாதிரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க துளசி. சரிக்கா மற்றதெல்லாம் இருக்கட்டும், இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறப்ப மொதல் வேலையாக வந்து நம்ம போய் வந்து சிவராமன் நம்ம அப்பா இருக்கார்ல, அவர் இருக்கிற இடத்த பற்றி ஒவ்வொரு இடமா வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெற்றியோட போகிறேன். நீ வந்து மகேஷை இந்த வீட்டை விட்டு நவுறாத அளவுக்கு நீ வந்து அப்படியே உன் பக்கத்துலேயே வந்து வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெற்றி வந்து கிளம்பி இங்கே வந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த விஷயம் வந்து மகேஷ் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து மதி வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, ஆமாம் என்ன ஆச்சியா, எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் வந்து இப்படி குறுக்க முறுக்கம் வந்து நடந்துகிட்ருக்க, ஏன் உனக்கு வந்து தெரியக்கூடாத விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சொன்ன நீ இப்போ அப்படின்னு கேட்டோன்னே, ஆஹா கொஞ்சம் வந்து ஓவராக வந்து பேசி சந்தேகத்தை ஏற்படுத்துகிறோமோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, எனக்கு பசிக்குது, எனக்கு சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வா அப்படிங்கிறப்ப, உனக்கு என்ன வேணும்னாலும் நீ போய் வாங்கிக்க, உன்னை நான் இப்போ தொந்தரவு பண்ணல, என்ன வழக்கமாக என்னை போகக்கூடாது இங்கேருந்து சொல்லுவேன் அப்படிங்கிறப்ப, சரி நீ என்னை தொந்தரவு பண்ணாத இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகேஷ் வந்து கதவை சாத்திக்கிட்டு அந்த பக்கமாக வேறு ரூமுக்கு போயிடுறாங்கன்னே சொல்லி வெற்றி துளசியோட இங்கே வந்து கரெக்டாக பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக மகேஷோட ஆளுங்க எல்லாம் வந்து வெற்றியை வந்து தடுத்து நிப்பாட்ட சொன்னதுனால கரெக்டாக வண்டி முன்னாடி வந்து நின்றுருந்தாங்க. யாரா நீங்கள், எதுக்கு வந்து எங்கள் வண்டி முன்னாடி நிப்பாட்டுறீங்கன்னு துளசி கேட்டோன்னே, மேடம் இவங்க கிட்டலாம் இப்படிலாம் பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் இறங்கி ஓரமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் கரெக்டாக துளசி வந்து ஃபைல் ஒன்று முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க கையில். அதை வந்து எடுக்கலான்ட்டு வராங்க. அதை வந்து எடுக்க முடியாத அளவுக்கு இந்த பக்கம் வெற்றி வந்து அட்டகாசமாக வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா மகேஷ்க்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து காரை எடுத்துகிட்டு இங்கே போகிறாங்க. போனதுக்கப்புறமா பார்த்தா சேரில் வந்து ஒருத்தர் வந்து இருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்கள வந்து பார்க்குறதுக்காக என்ன என்கிட்டேருந்து வந்து தப்பிச்சிடலான்னு நினச்சியா, அதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மகேஷ் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. அதுதான் வந்து சிவராமன் இருக்குங்கிறத ட்விஸ்டோடு வச்சுருக்காங்கன்னு மகேஷ் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா உன்னை தேடி வந்து இப்போ உங்கள் பசங்கள்லாம் வந்து இப்போ தேட ஆரம்பிச்சிட்டாங்க போல், நானும் வந்து இந்த விஷயத்தை வந்து யாருக்கும் தெரியாத அளவுக்கு பார்த்துக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் பாருங்களேன், இந்த உங்கள் பொண்ணு துளசி இருக்காளே வந்து அஞ்சலி மாதிரி கிடையாது, ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்காங்க. போதா குறைக்க அந்த வெற்றி வேற வந்து எனக்கு தேவையில்லாமல் வந்து ஹிம்சையாக இருக்கான். சரி என்ன செய்யறது, நான் வந்து பேசாமல் அமைதியாக இருக்கணும்னு நினச்சா கூட வந்து உங்கள் குடும்பம் வந்து விடமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு டேய் பார்த்துக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மகேஷ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வெற்றி எல்லாரையும் அடித்ததுக்கப்புறம் கரெக்டாக வந்து துளசிக்கிட்ட என்னங்க நடக்குது, நம்ம வந்து நம்மளை சுற்றி நிறைய குழப்பங்கள் இருக்குது அப்படிங்கிறப்ப நான் சொல்கிறேன் வெற்றி, இதுக்கு ஒரு விஷயம் யார் காரணங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதை வந்து முதல் வேலையாக நம்ம எப்படியாவது வந்து அப்பாவை வந்து மீட்டு எடுப்போம். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அப்போ அந்த சூழ்நிலை அப்போ சொல்கிறேன் யார் காரணம் அப்படின்னு. நீங்கள் யாருன்னு மட்டும் சொல்லுங்கள். நம்ம குடும்பத்துக்கு தொந்தரவாக இருக்கிறவனை வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன். அது உங்களுக்கு தெரியாமல் எங்கேயும் போயிடாது. இப்போதைக்கு உங்களுக்கு தெரிய வேணாம், நீங்கள் கோவப்படுவீங்கிறதுக்காக தான் சொல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க கிளம்பி போகலாங்கிறாங்க. வண்டி எடுக்கிற அதோட முடியுது.